Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருவோண நட்சத்திர மந்திரம் பற்றி வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு செயலும் வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்றால் அதற்குரிய முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அந்த முயற்சிகள் வெற்றியடைய வேண்டும் என்றால் அதற்குரிய வழிபாடுகளை நாம் செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு முயற்சிகள் முக்கியமோ அதே அளவிற்கு தெய்வ வழிபாடு முக்கியமான ஒன்றாகவே கருதப்படுகிறது. இவை இரண்டும் ஒரு சேர இருந்தால்தான் அந்த காரியத்தில் வெற்றிகள் என்பதும் ஏற்படும். அப்படி வழிபாடு செய்யும் போது சில மந்திரங்களையும் நாம் உச்சரிப்போம். அந்த வகையில் பணம் அதிக அளவில் சேர வேண்டும் என நினைப்பவர்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரத்தை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். பணம் தொடர்பான அனைத்து தேவைகளும் பூர்த்தியாக வேண்டும் என்றால் நாம் அதற்குரிய முயற்சிகளை செய்ய வேண்டும். அந்த முயற்சிகளோடு சேர்ந்து தெய்வ வழிபாட்டையும் நாம் மேற்கொண்டோமே என்றால் அதன் பலன் இன்னும் அதிகமாகவே இருக்கும். அப்படி நம்முடைய பண தேவைகளை பூர்த்தி செய்வதற்குரிய தெய்வமாக திகழ்பவர்தான் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரை நாம் வழிபடுவதை விட பெருமாளை வழிபடுவதன் மூலம் நமக்கு அதிக பலன் கிடைக்கும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட பெருமாளுக்கு பல உகந்த தினங்களும் இருக்கிறது. அவற்றுள் மிகவும் முக்கியமான ஒன்றாக திகழக்கூடியதுதான் திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்தன்று நாம் பெருமாளை வழிபடுவதன் மூலம் நமக்கு பல நன்மைகள் உண்டாகும். அந்த திருவோண நட்சத்திர நாளில் நாம் ஒரே ஒரு மந்திரத்தை கூறி வழிபட்டோமே என்றால் நமக்கு பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும், பணவரவும் அதிகரிக்கும். இந்த மந்திரத்தை நாம் திருவோண நட்சத்திர நாளன்று மாலை நேரத்தில் வீட்டின் பூஜை அறையிலேயே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கொண்டு சொல்லலாம். பிறகு கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டோ அல்லது நின்று கொண்டோ இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஒரே முறை கூறினால் கூட போதும். ஆனால் முழு மனதுடன் முழு நம்பிக்கையுடன் கூற வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். மந்திரம் ஓம் மகா ஸ்ரோணாய வித்மகே புண்ணிய ஸ்லோகாய தீமகி தன்னோ ஸ்ரோணா பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து படிச்சும் தெரிஞ்சுக்கோங்க. இது திருவோண நட்சத்திரத்திற்குரிய மந்திரம். ஒவ்வொரு மாதமுமே திருவோண நட்சத்திரம் வரும்போதெல்லாம் இந்த மந்திரத்தை வீட்டிலேயே மாலை நேரத்தில் விளக்கேற்றி வைத்து தொடர்ச்சியாக கூறி வர நமக்கு பண தேவை என்பது பூர்த்தியாகும். பண வரவிற்குரிய முயற்சிகளை நாம் மேற்கொள்ளும் போது அந்த முயற்சிகளும் வெற்றியடையும் என சொல்லப்படுகிறது. எந்த ஒரு மந்திரத்தை நாம் கூறுவதாக இருந்தாலுமே முழு மனதுடனும் முழு நம்பிக்கையுடனும் கூறினால்தான் அந்த பலனை நம்மால் உணரவும் முடியும், பெறவும் முடியும். திருவோண நட்சத்திர நாளன்று இந்த மந்திரத்தை கூறி பணம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.